மார்த்தாண்டம் அருகே நடந்த விபத்தில் ஐ டி ஊழியர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள வீயன்னூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜன். இவரது மகன் ராகுல், வயது இருபத்தைந்து. இவர் திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு ஐ டி நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் ராகுல் நேற்று சிராயன்குழி பகுதியில் பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக அவரது பின்னால் வந்த கார் ஒன்று பைக் மீது பலமாக மோதியது. இதில் ராகுல் படுகாயம் அடைந்தார். உடனே அக்கம் பக்கத்தினர் ராகுலை மீட்டு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதுகுறித்து ராகுலின் தாயார் மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தொடர்ந்து புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் விசாரணை நடத்தி, விபத்தை ஏற்படுத்திய திருவனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.